கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட அடியேனையும் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும்படியா கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்துகிறேன். அருமையான ஞானசேகர் ஐயாவுக்கும் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்துதலை செலுத்திக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பதி பத்தாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய வல்லமையான கரம் நம்மளை பாதுகாக்கும் போது கர்த்தருடைய துருகம் நம்மளை பாதுகாக்கும். துருகம் என்று சொல்லும் போது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, கர்த்தருடைய வல்லமை பிரசன்னம் நம்ம மேல் இறங்கும் பொழுது, ஆவியானவர் பலமாய் கிரியை செய்யும் பொழுது ஆண்டவருடைய நாமம் பலத்த துருகமாய் நம்மளுக்குள்ள இறங்கும். ஒருவன் வியாதிப்பட்டால் அந்த நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, நான் அடியனுடைய கூட க வாழ்க்கையில கூட கடந்த வருஷத்துல அப்படியாய் ஒரு காரியங்களை நான் பார்த்தேன். ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா அடியனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு வியாதி, கேன்சர் என்கிற ஒரு வியாதி நிமித்தமாய் கர்த்தர் என்னை ச தொட்டார். அந்த நாளில அந்த ஒரு சகோதரி செபிக்கும் பொழுது சொன்னாங்க, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லும் பொழுது அடியனுடைய வா அந்த வார்த்தைகளின் இருதயத்துல பதிக்கப்பட்டது. அந்த நேரத்துல கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்ம எடுத்துக்கொள்ள போகிறாரோ என்று சொல்லி நான் நீதிமான் அதற்குள்ள ஓடி சுகமாயிருப்பான்னு சொல்லுவோம், பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம ஆயத்தி கொள்ள ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டுமோ என்று சொல்லி நான் ஆண்டவருக்குள்ள என்ன செய்தேன், என்னை தேற்றி கொண்டு தகுதிப்படுத்தி கொண்டிருந்தேன். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை திரும்பவுமா எனக்குள்ள வந்தது, நீதிமான் அதற்குள்ள ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை எனக்குள்ள வந்து அந்த அதிசயத்தை கர்த்தர் எனக்கு செய்தார். எப்படி என்று சொன்னால் ரிப்போர்ட் அப்படியே தலைகீழ மாற்றப்பட்டது. ஃபோர்த் ஸ்டேஜ்ன்னு சொல்லும் பொழுது கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமா இந்த இடத்துல விளங்கினது. இந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது எந்த ஒரு அதிசயமான காரியங்கள் எப்படி நடக்கும் என்று சொல்லி பார்த்தால், நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய சிந்தனைகளில, நம்முடைய செயல்களில கர்த்தருடைய வார்த்தை நம்மளுக்குள்ள வரும் பொழுது, இருதயத்துக்குள்ள அது கிரியை செய்யும் போது கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாய் நம்மளுக்குள்ள இருக்கிறது. அப்பதான் நீதிமான் அதற்குள்ள ஓடி சுகமாயிருப்பான்னு சொன்னா நம்முடைய வியாதிகள், வறுமைகள், கஷ்டங்கள், தரித்திரங்கள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கும் பொழுது அந்த இதுல நாம் நீதிமானாய் காணப்படுகிறோம். அப்பதான் நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பானா. கர்த்தருடைய வார்த்தையின்படியாய் கர்த்தர் நம்மளை பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்தும் பொழுது அப்போ நம்ம என்ன செய்வோம், நீதிமானாய் ஆண்டவருடைய சமூகத்துல ஓடி சுகமாயிருப்போமா. அதே போல இந்த சனத்துக்கு எதிரே உன்னை பெரிய வெண்கல அரணான அலங்கமாக்குமேன்னு சொல்லி அன்று வாக்கு கொடுத்தார். அப்போ இந்த சனத்துக்கு எதிரே அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய வியாதிகளின் நிமித்தமாய் எத்தனையோ பேர் நம்மளை நிந்திச்சிருப்பாங்க, அவமானப்படுத்திருப்பாங்க, நெருக்கப்படுத்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த வார்த்தை நிமித்தமாய் கர்த்தருடைய நாம மகிமைப்படும்படியா நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல போராடி செபிக்கும் பொழுது கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாய் அந்த ஜனங்களுக்கு எதிரே ஒரு பெரிய வெண்கல அரணான அலங்கமாய் நம்மளை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து உங்களையும் அப்படியாய் கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாய் நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லி நீதிமொழிகள் அஹ் ப-, பத்த பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டது போல கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும்படியாய் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்துல கர்த்தருடைய கரத்துல கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.